ஒரு தலைவனை பின்பற்ற சீடர்கள், ஒரு கடவுளை பின்பற்ற பக்தர்கள், இவங்க வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த தலைவன் ஏற்றிருக்கக்கூடிய கொள்கைக்கு உகந்த மாதிரி நடக்கணும், பேசணும், செயல்புரியணும். அதே மாதிரி சீடர்கள் வந்து இப்போ நான் இயேசுவை வழிபடுறேன் அப்படின்னா இயேசுவை நேசிக்கிறதை காட்டிலும் இயேசுவுடைய போதனைகளை நேசிக்கணும், அதை பின்பற்றி வழி நடக்கணும். அப்போ தான் அதுக்கு ஒரு தகுந்த பலன் கிடைக்கும். அதை விட்டுட்டு நம்ம வந்து தலைவனை துதி பாடுறதுனாலையோ இல்லைன்னா கடவுளை புகழ் பாடுறதுனாலையோ எந்த ஒரு பலனும் கிடைக்க போகிறதில்ல. அதுதான் ஒரு பழமொழியில் சொல்லுவாங்க எப்படின்னா, இந்த காலத்தில் சீடர்களும் சரி பக்தர்களும் சரி தேநீர் பருகுவதற்கு பதிலாக அந்த தேநீரை கொதிக்க வைக்கக்கூடிய பாத்திரத்தை தொழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு கவிஞர் அழகாக சொல்லுவார். நம்மளில் பலர் அப்படி தான் இருக்கிறாங்க. ஒரு போதனையை நம்ம பின்பற்றணும்னா நம்ம வந்து அந்த போதனையை வழிவகுத்த கடவுளை நேசிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறார்.